Hello friend, BV's illam. இன்றைக்கி நாம் ஒரு உருளைக்கிழங்கு மசியல் வைக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச முறையில் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எடுத்து வேக வச்சு மசிச்சு வச்சுக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து இப்படி நறுக்கி வச்சுக்கிட்டேன். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதோட வந்து காலிஃப்ளவர் கொஞ்சம், ஒரு கொத்து கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்க தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா சுவையாக இருக்கும். இது சாம்பார், தயிர் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் காயட்டும். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு வருது. இப்போ இதோட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இல்லாட்டி கருவேப்பிலை போடும்போது தெறிக்கும். இப்போ இதோட நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சிருந்த வெங்காயம் சேர்த்துக்கிட்டாச்சு. இதை நல்லா வந்து ஒரு வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இதோட நம்ம தக்காளியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் ஒன்றா நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். என்னடா உருளைக்கிழங்கு மசியல்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் சேர்க்குறேன்னு நினைக்காதீங்க. காலிஃப்ளவர் சேர்க்கும் போது டேஸ்ட்டு சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதையும் நல்லா வந்து அப்படி கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வந்து இப்படி வதக்கி விட்டுக்கலாம். இதோட நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து ஒன்றா வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம்.
நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. இப்போ இதோட நம்ம கிழங்கு நறுக்கி வச்சுருந்த தட்டில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கழுவி அதையும் இதோடு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். இது நல்லா வந்து ஒரு நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். இது சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது நல்லா 2 கொதி வரட்டும். அடுப்பில் கொஞ்சம் சிம்மில் வச்சுருவோம். மூடி போட்டு வச்சுட்டோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மூடியை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சுவையான உருளைக்கிழங்கு மசியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச முறையில் உருளைக்கிழங்கு மசியல் வச்சுட்டேங்க. இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். பொதுவாகவே ஒரு பொரியலோ ஒரு கூட்டோ வச்சோம்னா அது வந்து எல்லாத்துக்கும் மேய்ச்சாகரமாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி இந்த உருளைக்கிழங்கு மசியல் வந்து சாம்பார், ரசம் சாதம், தயிர் சாதம், என் சப்பாத்தி கூட வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ இதோடு அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், BV'S இல்லத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.